துறவியாகியும் பிறவி கொடுத்த அன்னையை மறந்தறியா பட்டினத்தார் கொல்லி வைத்தபோது சொல்லிய செய்யுள் மிகவும் மேலானது. எரித்த நெருப்பு செவிமடுத்திருந்தால் தொண்டையை தொடர மறுத்திருக்கும். முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னரிட்ட தீ தென்னிலங்கையில், அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே. இரங்கற்பாவை தனது மனோதரங்க பாவாக பாடியிருக்கிறார் அடிகளார். தாயின் பெருமையை சொன்னது எதற்காகவென்றால் தாய்மாமனின் உறவை உணர்த்துவதற்காகத்தான். மண்டியிடும் குழந்தை நடைபயில எழும், முயலும், விழும். அந்த பருவம் உணர்ந்து தாய் மாமன்மார் நடைவண்டி வாங்கித் தருவர். எல்லா அம்மாக்களும் பிஞ்சு கைகளில் இரண்டு கைப்பிடிகளை பிடிக்கச் சொல்லி தாங்கள் குனிந்து கொண்டு நடைவண்டி உருட்ட பழக்கியவர்கள். ததக்கா பித்தக்கா என்று பிஞ்சு கால்கள் குளறி குளறி நடை பயிலும். விழுவதையும் சிறு வழியெய்தி அழுவதையும் களைத்தபோது சினுங்குவதையும் மீண்டும் முயல்வதையும் பார்த்து பார்த்து பூரிப்பார்கள். நடைவண்டியில் குழந்தையோடு தாய் வீட்டு பெருமையும் அல்லவா இருமாந்து நடைபயில்கிறது. கட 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 லொட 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 தட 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 சட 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 ஒவ்வொரு நடைவண்டியும் ஒவ்வொரு இலயத்தை தரும். திண்ணைகளில், ஆலோடிகளில், கூடங்களில், முற்றங்களில், சந்துகளில், தெருக்களில் நடைவண்டிகள் உருண்டு உருண்டு எங்களுக்கு நடை கற்றுக் கொடுக்கும். உருளத் தெரியாத பாதங்கள், நடக்கத் தெரியாத சக்கரங்கள் கூடி பயணித்தன. கூட்டுறவின் மகோ உன்னதம் கோலாட்டம் புரியும். குழந்தை பருவம் அடுத்ததை விரும்பும் மனம் கொண்டது. தன் வண்டியை நிறுத்திவிட்டு அடுத்தவன் வண்டியை ஓட்ட ஓடுவது, அவன் தர மறுப்பது, பிடுங்க முனைவது, கிள்ளிக் கொள்வது, இருவருமே அழுவது, அம்மாக்கள் வருவது, அழுகையை ஓய வைப்பது, இவை காவடி சிந்துகள். கண்ணாடி வளையல்கள், கொல்லன் செய்யா கொலுசுகள், ஓரங்க நாடகங்கள். குழந்தையர் மனமும் குரங்கு போல தாவுவதே, இருந்த இடத்திலேயே இராதே, அங்கும் இங்குமாய் அலைவதே. சந்தின் முனையில், வேலி ஓரத்தில், நடுத்தெருவில் கவிழ்ந்தும் சாய்ந்தும் நிமிர்ந்தும் கிடக்கும் நடைவண்டிகள் பிரிந்த நாங்கள் ஒன்றாய் குவிந்து தெருமணலை அள்ளி விளையாடி சிரிப்போம். அப்போது சாலைக்கு தார்பூச்சி கிடையாது. மர சாமான்களுக்கு மட்டுமே பூசுவார்கள்.
தெருபிறந்த மேனியோடும் மணலோடும் அமைதி காக்கும் அம்மாக்கள் தேடி வருவார்கள். எங்கள் கூட்டுறவை கலைப்பார்கள். கைகளில் ஏந்துவார்கள். களிப்போடு திரும்புவார்கள். வலது கைகளில் நாங்கள் இருப்போம், இடது கைகளில் நடைவண்டிகள் தொங்கும். வீட்டுக்கு போவார்கள். எங்களை இறக்கி விடுவார்கள். நடைவண்டிகளை மூலைகளில் வைப்பார்கள். இவையெல்லாம் அனுபவித்த வயது நினைவுகளை பதிவு செய்ய முடியாது. பின்னால் பிறந்த எங்கள் தம்பிகளும் தங்கைகளும் நடைவண்டிகளோடும் அன்னையரோடும் பழகியதை பார்த்தபோது இப்படித்தான் நாமும் இருந்திருப்போம் எனும் உண்மையை உணர முடிந்தது. என் நண்பன் திருவாரூர்காரன். அவன் தந்தை மலையாவில் இருந்தார். படிப்பு முடிந்ததும் அழைத்து கொண்டார். நல்ல வருவாயில் மகிழ்ந்தான். அப்போது கப்பல்தான் போக்குவரத்துக்கு உதவியது. அதனால்தான் வெளிநாடு சென்று வருவோரை கப்பல்காரர் என்று அழைத்தனர் நம் மக்கள். அவனுடைய அக்காவிற்கு ஆண் குழந்தை பிறந்திருந்தது. நடக்க வேண்டிய பருவத்தில் மலையாவில் இருந்து வந்தான். வரும்போது அந்த ஊரிலேயே அழகிய வேலைப்பாடுகளோடு அமைந்த நடைவண்டி செய்து கொண்டு வந்தான். வந்து சேர்ந்த 4ஆம் நாள் குழந்தைக்கு கொடிய காய்ச்சல். 15 நாட்கள் கழித்து குழந்தை பிழைத்தது. கால்களோ கோணி செயல்கள் இழந்தன. எல்லோர் இதயத்திலும் வேதனை இருளாகி பரவியது. இளம்பிள்ளை வாதத்திற்கன்று மருந்தில்லை. நோய் செய்த கொடுமைக்கு நடைவண்டி என்ன செய்யும்? நடைவண்டியை உடைத்து வீசினாள். சூம்பிய கால்கள் பற்றி எண்ணாமல் சிரித்த குழந்தை தாயின் நெஞ்சில் புயலாகியது.